இங்க இங்க வர.
ஏய் போட்டோ எடுத்துக்க, எல்லா வண்டி வீடியோ எடுத்தாச்சு. நீ எப்படி வாங்க முடியாது பாத்துக்க. 10,000 ஃபைன் கட்டினாலும் நீ எப்படி எடுக்க முடியும்? எட வண்டியை முதல்ல அங்க போங்க. ஏ வண்டி ஓடுறாங்க, ஓடுறாங்க வண்டியா.
776. ஏ டாடா சிஎன் 31. ஏ டாடா 776 ஏ டாடா 776.
அவ்வளவுதான், மஞ்சு வெட்டு முடிஞ்சு. மாட்டை எல்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. டாடா ஏசில வெளியில போ, டாடா ஏசில வெளியில போ.
டாடா
மஞ்சு வெட்டு முடிஞ்சு. ஏறுங்க, மேல ஏறுங்க எல்லாம். கமிட்டி சொல்றது விளங்குதா? மஞ்சு வெட்டு முடிஞ்சு. இருக்கிற மாட்டை பிரைஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அனுப்பி விடுங்க. அந்த மாட்டுக்கெல்லாம் மஞ்சு வெட்டு முடிஞ்சு, அவ்வளவுதான். அனுப்பி விடுங்க, எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. டிரைவர் வளநாடு எங்க இருக்க? வளநாடு டிரைவர் வண்டி எடுத்து உள்ள வாங்க, கிரவுண்டுக்குள்ள வாங்க. வளநாடு டிரைவர் வண்டி எடுத்துட்டு உள்ள வாங்க, கிரவுண்டுக்குள்ள வாங்க. எல்லாமே எடுத்துட்டு போங்க. முடிஞ்சு, மஞ்சள் விட்டு முடிஞ்சு, எடுத்துட்டு போங்க. நம்ம வண்டியை மட்டும் உள்ள போக சொல்லுப்பா. நம்ம ஏன் வண்டி உள்ள போக சொல்லுங்க.
வண்டியில வெளியே மாடு மாடு வண்டியில வெளியே போ.
ஜீப்பை உள்ள போக சொல்லுங்க. ஏன் வண்டி உள்ள போக சொல்லுங்க. ஜீப்பை உள்ள போக சொல்லுங்க.
மாடு வண்டியில வெளியே மாடு வெளியே போ. வண்டியோட முடிஞ்சு
மஞ்சள் விட்டு முடிஞ்சு,
வெளியே வெளியே வண்டியை வெளியே போப்பா. வண்டியோட முடிஞ்சாச்சுப்பா.
வண்டியெல்லாம் போங்க, விளையாட்டு வெளியே போ. டாடா ஏசி முடிஞ்சு கிளம்புங்க. வண்டி எடுத்து எல்லாம் கிரவுண்ட் வெளியே போங்க. எல்லாரும் வெளியே போங்க. வண்டி எடுத்து முடிஞ்சு.
இல்லையா?
வண்டி இப்ப கடவுள் ஸ்டேஷனுக்கு போக இப்போ.
அங்கிட்டு போய் இறக்கு, முன்னாடி போய் இறக்கு. மாடு வருதுப்பா. ஏ சூதானமா இல்லைங்க, கீழே இறங்கி நிக்கிறேங்க.
கமிட்டி லாரி எடுக்க மாட்டியாப்பா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு மணி நேரமா சொல்றேன். ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீங்க சௌரியம். தயவு செஞ்சு லாரியை வெளியே எடுங்க. லாரியை நீங்க வெளியே எடுக்கலைன்னா நான் கொண்டு போயிடுவேன். டிரைவர் எங்க இருக்கான் இப்போ? டிரைவர் எங்க இருக்கான்னு கேட்டேன். இப்போ எடுக்க சொல்லுங்க. லாரி கீழே யாரும் படுத்திருந்தா வெளியில வா. எப்ப நவருப்பா, லாரி எடுக்க போறேன். நவரு நவரு, வெளியில வா. லாரி, டேய் லாரியை வெளியே எடு தம்பி. லாரியை வெளியே கொண்டு போ. பரிசு லாரியை வெளியே கொண்டு போ. லாரியை எடுப்பா, ஸ்டார்ட் பண்ணி வெளியில கொண்டு போ. லாரியை வெளியே கொண்டு போப்பா தம்பி. லாரியை வெளியே எடு, வெளியே எடு, வெளியில போ நீ மேல.
ஏ போப்பா, கூட்டமெல்லாம் போ, முதல்ல கூட்டமெல்லாம் கலைஞ்சு போ. விழுந்துச்சு பேரிகேடு விழுந்துச்சு. டேய் இங்க லாரி மாட அவுக்காத கிளம்பா. போச்சு போச்சு போச்சு.
பாவம் பையனோட பொழப்பெல்லாம் யூடியூப் நம்பிதான் இருக்குன்னு ஆன் பண்ணி விட்டாங்களோ.
கிரவுண்ட் விட்டு வெளியில போ, வெளியில போ, வெளியில போ, வெளியில போ, இங்க நிக்க கூடாது, வெளியில போ. விடுங்க விடுங்க.
சாமி அந்த அப்படி மேட்டை பார்த்து போட்டு ஆங்குட்டி மாதிரிலே போகுது.
அவங்க போறீங்களா? அவங்க போது சொல்லுவோமே.
மாடு
மாடு.
வெளியில
அருமையா போயிருக்கோம். அருமையா போய் அந்த கட்டையில
வைரவ சுந்தர மாரியா சத்தியம் வைரவ சுந்தர மாரி
சத்தியம் வைரவ சுந்தர மாரி.
சூப்பரா சூப்பரா போகுது.
வீடியோ எடுக்கக்கூடாது.
பிள்ளையார்பட்டி மாடு
சொல்லு சொல்லு. மாடு வரட்டும்பா, மாடு வந்தாதான் மாடு வந்துச்சுன்னா பிரைஸ்.
அண்ணே போக்குவரத்துல இருக்கிற வருவாங்க, இங்க இருந்து பிரைஸ் கொடுக்குறோம். கொண்டு வைங்க.
அருமையா போகுது, அருமையா போகுது. அதுக்கு என்னப்பா?
துண்டு துண்டு அண்ணே மரத்துல உள்ள வந்தா உடனே பிரைஸ் கொடுக்குறோம். போயா மாப்பிள சுத்துறே கட்டுறே கட்டுறே.
ஹலோ ஹலோ, அப்பா மாடை வச்சுட்டா மாடை வண்டியை வெளியில, மாட்டை இறக்கி விட்டுட்டு வண்டியை வெளியில எடுத்துக்கணும். மாட்டை இறக்கி விட்டுட்டு
மணிகண்டன்
டாடா சி
காடு மாறு அவருப்பா.
டாடா ஏசி வெளியே இருப்பான்.
அவரு சுற்றுலா கட்டணும்.
மாடை அவுத்துரு, டாடா ஏசி வெளியே எடுத்துக்கணும். எல்லாரும் கேஸ் போட போறோம்.
சாத்தப்படி சிங்கம். சரி, கட்டைக்கு வந்தாதான் கட்டையில வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுப்பா. ஆமா, அதான் அவரு அப்புறம் நெடுமரம் நெடுமரம் அண்ணன் நெடுமரம்.
மாட்டை இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, வெளியே.
புளிந்தாப்பட்டி பாண்டியன் அவருடைய சுற்றுலா பிரைஸ்.
சங்கத்தடல் குமார் கோவில் மாடு, சங்கத்தடல் குமார் கருப்பு மாடு. தம்பி மாடு விளையாண்டா.
அன்பு கட்டிப்பாறை ஒக்கூர் அண்ணாநகர் அன்பு மாடு வெள்ளக்கார.
போடுங்க போடும்.
எப்பா காவல்துறை அறிவிப்பு. மஞ்சள் மஞ்சள் முடிச்சு மாட்டையில ஏற்றப்பா வண்டியில மஞ்சளுக்கு முடிவட்டது. மாடு மாடை
மஞ்சள் முடிஞ்சு வெளியில போங்க.
கிளம்பு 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 மாட்டாங்க, கிளம்புங்க. உங்க ஃபெசிலிட்டி மஞ்சள் கமிட்டி பரிசு போட வேணும்.
வண்டி வெளியே போட்டோம். எல்லா டாடா ஏசி வெளியே போட்டோம்.
மாட்டை அவருப்பான் வெளில போகும்போது பரிசு கிடையாது. இப்ப கமிட்டி, ஏ கமிட்டி
ஆம்புலன்ஸ் இல்ல ஒண்ணும் ப்ரூவ் பண்ணினேன். கிளம்புப்பா, இங்க அலோன்ஸ் கிடையாது தம்பி. ஏய் தம்பி, அலோன்ஸ் கிடையாதுப்பா, கமிட்டி பரிசு கிடையாது, போயிட்டே இரு தம்பி. இங்க பக்கம் சொல்லு தம்பி. ஏய் போப்பா போ. ஏய் டாடா ஏசி எடுப்பா. ஏய் சோழ மாடு பரிசு கிடையாது, வண்டி எடு. ஏப்பா கமிட்டி பரிசு போட மாட்டாங்க, வண்டி டாடா ஏசி எடுத்துட்டு ஒரு டாடா ஏசி வெளியில எடுத்துட்டு போங்கப்பா, பரிசு கிடையாது, கம்ப்ளீட்டா வராதீங்க டாடா ஏசியை கொண்டுகிட்டு. ஏய் அவனை கூப்பிடுப்பா, கீழே உட்காந்துருக்கீங்க. ஏய் போப்பா முன்னாடி. ஏய் எந்திரி, வண்டி எடுக்க போற, இறங்குடா. ஏய் லாரி எடுக்க போறாங்க, லாரி கீழே யாரும் இருக்காத. எப்பா லாரி எடுக்க போறாங்கப்பா. அப்ப கூட எந்திரிக்க முடியலையா? உயிர் மேல ஆசை இல்லையா உங்களுக்கு? லாரி எடுக்க போறான்னு சொல்ற, உள்ள உங்க டயருக்குள்ள போறீங்க. டாடா ஏசி யாரும் ஏற
போடா, எடுத்து வாங்க, கொடுத்தா கொடுக்குறோம், போடா. கருப்பையா உள்ள வாங்க, கமிட்டி கருப்பையா உள்ள வாங்க. Tata Ace team, police team, Tata Ace ஏப்பா வண்டி
பரிசு கிடையாது. 98 75. அடா ரைட் மாதிரி வர.
5 வருஷம் முடிஞ்சுச்சு, எல்லாம் கிளம்பலாம். டாடா ஏசில வெளியே போலாம். டாடா ஏஸ் டீம் இங்க வாப்பா.
ஏய் இங்க எந்திரிச்சு வர டாடா ஏசிட்ட. ஏய் மாடு வருது, 10 மாடு அடிக்குது, கவனமா நில்லுங்க. ஏப்பா காந்தி
போ முன்னாடி போப்பா, முன்னாடி போ, முன்னாடி போ, போ வெளியே போ, வெளியே போ, வண்டி எடு. டேய்
எங்க மாட்டேங்குது?
சொல்றோம்ல. டேய் டாடா வெளியே போக மாட்டியா? டேய் வெளியே போக மாட்டியா நீ? லாரி வெளியில போங்க. லாரியை நோத்துங்க மேல. மஞ்சு விட்டு முடிஞ்சுச்சு எல்லாம். லாரியை நோத்துங்க, லாரி நோத்து கொண்டு போ, ஊருக்குள்ள கொண்டு போ லாரியை. லாரி எடுப்பா வெளியில, நிக்காத சொல்லி வெளியில போ. லாரி வெளியில போப்பா. லாரி ஏங்க ஒண்ணு உள்ள உட்காந்து போங்க, இல்லைன்னா மேல வருங்க. என்னங்க இப்படி உட்காந்து போறீங்க? என்னங்க இப்படி உட்காந்து போறீங்க மேல? ஏ ரோஸ் போ போ தம்பி. சீனியப்பா, எடே சீனியப்பா வெளியில போ. சீனியப்பா வெளியில போ, வெளியில போ. பரிசு லாரி வெளியே போறியா இல்லையா? பரிசு லாரி வெளியே போறியா இல்லையா? போ லாரி போங்கடா. ஏய் என்னடா டேய் போடா, இல்ல போடா. முடிஞ்சு ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? போங்க, இல்ல உங்களை அடிச்சு வரட்டணுமோ? போங்க. இந்த பரிசு லாரி வெளியே போக மாட்டானா? ஏ பரிசு லாரி வெளியே போக மாட்டியா? போடா வெளியில போடா. என்ன இப்படி உட்காந்துருக்க? என்ன இப்படி உட்காந்துருக்க? இறங்கடா கீழே. டிரைவர் எங்க? டிரைவர் எங்க? டிரைவர் இறங்கடா கீழே. தெரியுமா நீங்க? ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கணும்லங்க. போங்க வெளியில. என்ன பண்றானா? வெளியில போங்க மேல. தம்பி அப்படியே வெளியில போங்க, கொஞ்சம் வெளியில போயிட்டு வாங்க. லாரி எடுப்பா, லாரி வெளியில, லாரி வெளியில. ரிவர்ஸ் வெளியில போ. போங்க. இப்படி வாங்க, இப்படி போய் வெளியில போ. வெஹிக்கிள் இருக்காங்க, ஒரு ரவுண்டு பாத்துருக்கோம். ஏய் டாடா சார் எடுப்பா. எடு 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 எடு. முடிஞ்சு, கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பு. கூட்டமெல்லாம் கலைஞ்சு போங்க. வண்டி ஓட்ட முடிஞ்சு. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? கலைஞ்சு போங்க எல்லாரும். கூட்டமெல்லாம் கலைஞ்சு போங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு.
இங்க வரு, உள்ள போயே பாதல்ல.
இங்க இவ்வளவு பேர் வேண்டாம். ஒரு 2 போலீஸ் கருப்பு வீடியோகிராஃபர் மட்டும் போதும். மொத்தம் இறங்கிப்பா அவனோட டாடா ஏசில. வெளியில போய் அவுத்து விடுப்பா. அவுத்துட்டு கிளம்பலாம். கமிட்டி வண்டி எடுத்து வெளியில போக மாட்டீங்க நீங்க. டேய், இது அவுத்து விட்டாச்சா இல்லையா? அவுத்து விட்டாச்சா இல்லையா? கிளம்பு மேல அவுத்து விட்டுட்டு வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்க. கிளம்பியா மேல? டேய் சீக்கிரம் அவுத்து விடு, அவுத்து விட்டு கிளம்பு.
இங்க ஒரு
ஏ போலீஸ் அனௌன்ஸ் பண்ணுப்பா, இருக்கிற மாடல அவுத்துட்டு கிளம்ப சொல்லுப்பா. ஏன் எதுக்கு மைக்கு கொடுத்துருக்கு, எதுக்கு டாடா ஏஸ் கொடுத்துருக்கு உங்களுக்கு? பேசுங்க வாயை திறந்து. கிளம்ப சொல்லுங்க முதல்ல, அதுக்குதான் மைக்கு கொடுத்துருக்கு. வாயை திறந்து பேசுங்க. ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க உள்ள, ஆம்புலன்ஸ் உள்ள வர சொல்லுங்க, ஆம்புலன்ஸ் உள்ள வர சொல்லுங்க. கமிட்டி என்ன அவுக்க மாட்டீங்களா? நல்லா இருக்கா சொல்லிட்டு வண்டியோட போயிடுவீங்க. இப்போ நல்ல நேரமா பார்த்துட்டு இருக்கீங்க.
போடு.
ஏய் இதெல்லாம் அவுத்தா சாமியாடா.
நேத்து
எடுத்துக்க.
அரவிந்த் ரெண்டு அரவிந்த் தனியா நின்று விளையாடுவார். ஏ வேவா அவுத்துடியா, வேவா அவுத்துடியா. போடு விளையாடுதுனே. மாதிரி மேல்வார்த்தூர் வீதியா?
ஏய் இந்த மாட்டை எதுக்கு நீ வண்டி ஏற்றி வச்சிருக்க? அவுக்கணும். டேய் கிளம்புடா முதல்ல. இங்க வா, இங்க வா.
வாங்க. எர்ரா வண்டியா? எடு நீ மேல வண்டியா? யாரா வண்டி இது? வண்டி யாருது? எடுக்கணுமே நல்லா இருக்காது. டேமேஜ் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஷன் போயிடும் வண்டி. வண்டி ஸ்டேஷனுக்கு போயிடும். எடுங்க, எல்லா வண்டியும் உடச்சிருவோம். இப்போ நொறுக்கிடுவோம் இப்போ எல்லா வண்டியும். எடுப்பா, எடு வண்டி எடு மேல எடு, கேடு வெளியில போ. மேல வெளியில போ. மாடு அவங்க அவுத்துட்டு கிளம்புங்க. மாடு இவ்வளவு நேரம் பாத்தீங்களா? நல்ல நேரம் பாத்தீங்களா? டிடிவி மாடு அவங்க நல்ல நேரம் பாத்தீங்களா? அரை மணி நேரமா கத்திக்கலாம் மேல. நல்ல நேரம் பாத்துருந்தீங்க அவங்க மாட்டை அவுக்குறது. போடா டேய், அவுத்துட்டு போடா, அங்கிட்டு போய் அவுத்துட்டு போடா. மஞ்சு விட்டு முடிஞ்சுச்சு. வண்டியில எடு மேல எட, வண்டியில இருந்து வெளியில. எதுக்கு வந்தீங்க? மாடு அவுக்க தானே வந்தீங்க?
ஏ கோடி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
டாடா ஏஸ்லாம் கிளம்புப்பா. மஞ்சு விட்டு முடிஞ்சுச்சு, கிளம்புங்க. அவுக்காதங்க, அவுத்து வெளியில போ நீ. டேய் அவுத்துட்டு கிளம்புடா. அவுத்துட்டு அவுத்துட்டு கிளம்பு. வண்டி எடு மேல. ரெண்டுத்தையும் அவுத்து.
நீ ஏன் போக்கஸ் ஆகலையே?